அவங்களோட சாக்ரிஃபைஸ்னால தான் இந்த ஹியூமன் சொசைட்டி வந்து நகர்ந்து போயிட்டு இருக்கு. உடனே பெண்கள் தான் சாக்ரிஃபைஸ் பண்ணா ஆண்களும் சாக்ரிஃபைஸ் பண்றாங்க. ஆனா ஆண்கள் எப்படிப்பட்டவங்க தெரியுமா? எங்களோட சாக்ரிஃபைஸை நாங்க வெளியில சொல்லி காட்டிக்க மாட்டோம். மாறாக பெண்களோட சாக்ரிஃபைஸை வெளியில சொல்லி அதன் மூலமாக அவங்களுக்கு அங்கீகாரத்தை ஆண்கள் கொடுக்குறாங்க.
ரெஸ்பெக்ட்.
ஆனா ஆண்கள் பண்ற சாக்ரிஃபைஸை பெண்கள் நீங்க தான் சொல்றது இல்ல.
அது இன்பில்ட். அவன் அப்படிதான், அது அப்படிதான், அந்த மாடு அப்படிதான், எதை போல சொன்ன ஏத்து அப்படின்னு.
இதுதான் பிரச்சனை. இங்க வந்து ஆண்கள் வந்து இந்த சாக்ரிஃபைஸ் சொல்றதுனால நாங்க தான் சாக்ரிஃபைஸ், நாங்களும் தான் சாக்ரிஃபைஸ் பண்றோம், சொல்லி காட்டல, அவ்வளவுதான் விஷயம். அதுக்காக நீங்க சொல்லி காட்டுங்கன்னு அப்படி இல்ல. உங்களோட சாக்ரிஃபைஸையும் யார் வந்து ஹைலைட் பண்ணி காட்டுறதுன்னா ஆண்கள் தான். எல்லா ஆண்களுக்கும் தாய்னா பாசம் இருக்குங்க. ஏன் அந்த தாய் பாசம் அப்படின்னா வந்து எல்லா பசங்களும் சென்டிமெண்டா டச் ஆகி கேஜிஎஃப் படம் ஓடுனது காரணம் என்ன?
தாய் பாசம் தான்.
கேஜிஎஃப் படத்துல கதை என்ன? தாய் பாசம் தான். எல்லா பசங்களோடையும் கனெக்ட் ஆகக்கூடிய ஒரே பாயிண்ட் வந்து பாசம், தாய்.
நாய்க்கு பூனை கூட தான் அம்மாவை பிடிக்கும்.
சோ இந்த பாசம்ங்கிற அந்த உணர்வுல தான் பெண்களை நாங்க பாக்குறோம். ஒரு தாரமாக வரவர்களும் தாய் போல இருக்கணுங்கிற எதுக்கு சொல்றது? தாய்க்கு பின் தாரம்னு சொல்றாங்கல்ல, என்ன காரணம்? அடுத்து வரக்கூடிய பெண்ணும் ஒரு தாய் போல.